Welcome to Rathna collection. இன்னைக்கு நம்ம என்ன கலெக்ஷன் பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, வாயில் சாரிலே நம்ம பியூரான காட்டன் தாங்க பார்க்க போறோம். வாங்க கலெக்ஷன்.
முத பார்க்க போற கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா வயலட் கலர்ல தாங்க கொடுத்துருக்காங்க. அப்படியே கீழே பார்டருக்கு வாங்களேன், ஒரு பட்டை டிசைன்ல கொடுத்து அது போக உங்களுக்கு வந்து பாட்டில் கிரீன்ல கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கும். இங்க பாருங்களேன், ஃப்ளவர்ல எவ்வளவு அழகா கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் வந்து ரன்னிங் பிளவுஸ்ல நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. சாரியோட கலர் என்னன்னு பாத்தீங்கன்னா பாசி கிரீன் வித் வயலட்டுங்க. சும்மா சொல்லக்கூடாது, பியூரான காட்டனுங்க. வித் மஸ்டர்டுங்க. அழகான ஃப்ளவர் அந்த தாமரை டிசைன்ஸ்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பாருங்களேன், ஃபுல் மஸ்டர்ட்ல வருங்க. நல்ல ஒரு ஆர்டிஸ்ட் டிரா பண்ற மாதிரி எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்க. ரெட் மெரூன்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கலர் என்னதுன்னு பாத்தீங்கன்னா மஸ்டர்ட் வித் குங்குமப்பூல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. குங்குமப்பூ கலர்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அங்கங்க பார்டர்ல வந்து செம்மையா கொடுத்துருக்காங்க. முந்திய பாருங்களேன், நல்லா பாக்ஸ் பாக்ஸ் போட்ட மாதிரி கொடுத்துருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா லைட் சாண்டில் வித் ஒயலட். அதுவும் போக பெரிய பெரிய பூல வந்து புட்டா டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. சும்மா நச்சுன்னு ஒரு கலர்ல இருக்குங்க. நல்ல ஒரு நல்லா கோலம் போட்ட மாதிரி ஃபுல்லா டிசைன்ஸ் இருக்குங்க. அடுத்து நம்ம முந்தி பார்ப்போம். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அங்கங்க ரங்கோலி டிசைன்ஸ்லாம் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த கலரை பாருங்க, பேபி பிங்க் கொடுத்து ரெட் மெரூன்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. முந்திய பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ரவுண்ட் ரவுண்ட் ரவுண்டா டைமண்ட் ஷேப்ல கொடுத்துருக்காங்க. பாட்டி மார்க வேர் பண்ணிக்கலாங்க.
பார்த்த எல்லா சாரியுமே நம்ம பியூரான காட்டனுங்க. பாட்டிமார்கள் வந்து வேர் பண்ணி இதோட பிரைஸ் தானே என்னன்னு கேட்க ஆர்வமா இருக்கீங்க. ஃபோர் ஹண்ட்ரடுங்க with free shipping. Thank you for வாட்சிங்.